Hi friends, welcome to OTT family. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ATM ஸ்ட்ரைக்கோட மீட்டிங் பாயிண்ட், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி. அந்த ப்ரீமியத்தோட மீட்டிங், சரிங்களா? அந்த ரெண்டு ப்ரீமியமும் எப்படி மீட் ஆகுது, அதை வச்சு நம்ம எப்படி மார்க்கெட்டை பார்க்கலாம், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க அதை பற்றி தெளிவாக பார்த்துடலாம். முதல்ல நாம் இந்த சார்ட்டில் இருக்கிற இண்டிகேட்டரை பற்றி பார்ப்போம். இந்த இண்டிகேட்டரில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேபிளில் ஃபஸ்ட்டு இருக்கிறது ஸ்ட்ரைக் ப்ரைஸ், ரெண்டாவது இருக்கிறது பார்த்தீங்கன்னா ATM ப்ரீமியத்தோட ஆவரேஜ், சரிங்களா? அதாவது கால் புட் ரெண்டையும் கூட்டி வர்ற ஆவரேஜ் தான் அந்த இதில் காட்டுது. மூணாவது இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டைம், அதாவது எந்த டயத்தில் இந்த ATM point வந்து மீட் ஆகிருக்கு அப்படின்றத குறிக்குது, சரிங்களா? இப்போ வந்து நம்ம ATM அப்படின்னா என்ன அப்படின்றத பார்த்துடலாம். நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. ATM அப்படின்னா நம்மளுக்கு உதாரணத்துக்கு நிஃப்டி இப்போ வந்து 24,300 பக்கத்தில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது அப்படின்னா அதோட ஸ்ட்ரைக் தான் வந்து நம்மளுக்கு ATM எடுத்துக்கிறோம், சரியா? அதாவது எந்த ஸ்ட்ரைக் நம்ம எடுக்கிறோமோ இந்த ஸ்ட்ரைக் வந்து ஸ்பாட்டுக்கு பக்கத்தில் வந்து ட்ரேட் ஆடிட்டு இருக்கணும், அதுதான் நம்மளுக்கு வந்து ATM, சரிங்களா? இப்போ நம்ம இந்த ATM பற்றி தான் பார்க்க போகிறோம். ATM பற்றி இதில் இருக்கிற ஆவரேஜ் ப்ரைஸ், ஓகேங்களா? இந்த ஆவரேஜ் ப்ரைஸை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். இதில் நம்மளுக்கு அப்படி என்ன இருக்குது, என்ன நம்மளுக்கு இதில் பார்க்கணும், சரிங்களா? அதை நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். என்ன விஷயம் நம்ம பார்க்கணும் என்ன அப்படின்னா, மார்க்கெட்டோட ப்ரீமியம் எப்படி இருக்குது அதை பார்த்து தான் நம்ம என்ன செய்யணும், ஆப்ஷனை பை பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு அது பெரிய லாஸில் தான் போய் முடியும், சரியா? அது ஏன் அப்படின்றத நான் இதில் தெளிவாக சொல்கிறேன். இதில் நான் வந்து யாரையும் பை பண்ணுங்க செல் பண்ணுங்கன்னு நான் சொல்லலை. இதை இப்படி ஒரு இது இருக்குது, அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க தெரிஞ்சுக்கோங்கன்றதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரியா? அதாவது ப்ரீமியம் எப்படி வேலை செய்யுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதுக்கு முக்கியமாக IV நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா ஐவினால தான் நம்மளுக்கு இந்த ப்ரீமியம் வந்து மிகப்பெரிய மாற்றங்களை வந்து கொடுக்குது, சரியா? அந்த IV வந்து ஏன் மாறுது, சில குளோபல் வந்து இஷ்யூஸ் இருக்கலாம், அதனால நம்மளுக்கு வந்து மாற்றங்கள் வரலாம். சில வார் இஷ்யூஸ் இருக்கலாம், அதனால வந்து நம்மளுக்கு மாற்றங்கள் வரலாம். சரியா? பட்ஜெட் இருக்கும், அதனால மாற்றங்கள் வரும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன நியூஸ் பேசிஸில் நம்மளுக்கு மாற்றங்கள் அதிகமாக அதில் வரும், அப்பவும் மாறும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு இது 190 ரூபாய்க்கு பை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, மார்க்கெட் வந்து ஐவி ரொம்ப அதிகமாக இருக்குது, நீங்கள் அதெல்லாம் பார்க்காம நீங்கள் பை பண்ணிட்டீங்க அப்படின்னா அது அடுத்த நாள் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஐவி இன்க்ரீஸ் ஆகிட்டே போச்சுன்னா உங்களுக்கு அதிகமாகும். ஆனால் நீங்கள் ஐவி அதிகமாக இருக்கும்போது வாங்கியிருந்தீங்க அப்படின்னா மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சடனாக உங்களுக்கு அந்த ப்ரீமியம் ஃபுல்லாக கரைஞ்சிரும். அதாவது உங்களுக்கு நீங்கள் இப்போ வந்து 24,300 வாங்கியிருக்கீங்க, 24,350 போனால் கூட நீங்கள் வாங்கின ப்ரைஸுக்கு அது வராது. அதுதான் வந்து இதில் இருக்கிற பெரிய ப்ராப்ளமே. இது வந்து பார்த்திங்கன்னா செல்லருக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். அதாவது அவங்களும் வந்து கொஞ்சம் பயந்து தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஐவி அதிகமாச்சு அப்படின்னா அவங்களுக்கும் பிரச்சனை. ஆனால் அவங்க மேலே மேக்சிமம் மார்க்கெட்டை விட மாட்டாங்க. சரியா? அவங்க அதுக்கு மேலே விட்டாங்கன்னா அவங்களுக்கும் நிறைய லாஸ் வரும். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களும் புஷ் பண்ணி டவுன் பண்ணி அவங்க எந்த இடத்துல வாங்கினாங்களோ அந்த இடத்துக்கே கொண்டு வந்து மார்க்கெட்டை நிப்பாட்டுறதுக்கு தான் பார்ப்பாங்க. சரியா? இப்போ நம்ம இதில் அதை தான் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இதை பாருங்கள், மார்க்கெட் வந்து உங்களுக்கு புதன்கிழமை கிட்டத்தட்ட ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து 228 ரூபா மார்க்கெட் முடியும் போது. சரியா? மார்க்கெட்டு முடியும் போது எவ்வளோ இருக்குது? 228 ரூபா இருக்குது ATM. ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், மார்க்கெட்டு 24,600க்கு போயிடுச்சு. அப்போ உள்ள ப்ரீமியத்தை பார்த்தீங்கன்னா 184 தான் இருக்குது. ஸோ மார்க்கெட் ரொம்ப அதிகமாக வந்து ப்ரீமியத்தை கரைச்சிருக்கு அப்படின்றது இதுலேருந்து நல்லா தெரியுது. சரிங்களா? சரிங்க, நம்ம இப்போ இந்த ப்ரீமியத்தை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்றத நான் இப்போ காட்டுறேன். ஏன் மார்க்கெட் வந்து இந்த இடத்துல இருந்து கரெக்டாக இறங்கிருக்கு அப்படின்றதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அப்புறமா அதோட ஆவரேஜ் அதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கூட்ட போகிறோம்.
இப்போ நம்ம இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸையும் அதோட ஆவரேஜையும் கூட்டியிருக்கோம். அதாவது நம்மளுக்கு புதன்கிழமை லாஸ்ட்டாக வந்த மீட்டிங் பாயிண்ட், சரிங்களா? இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. புதன்கிழமை நம்மளுக்கு லாஸ்ட்டாக வந்த மீட்டிங் பாயிண்ட்டை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இதோட கூட்டியிருக்கோம். இது மார்க்கெட் மேலே போனதுனால, சரியா? மார்க்கெட் மேலே போனதுனால நம்ம இதை கூட்டியிருக்கோம். ஏன் அப்படின்னா இதில் செல்லர்ஸு எங்கே பயப்படுவாங்க அப்படின்னா இந்த ரேஞ்ச் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது 24,578 அப்படின்ற ஒரு ரேஞ்ச். இந்த ரேஞ்சுக்கு மேலே போனால் செல்லர்ஸ் வந்து ரொம்ப பயம் வந்துடும் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா மார்க்கெட் இதை பிரேக் ஆகி மேலே போயிட்டே இருந்ததுன்னா அவங்க ஷார்ட் கவரிங் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா இன்னும் மேலே போயிடும். அதாவது சில நேரத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட நிஃப்டி வந்து ஒரு 450 பாயிண்ட், 500 பாயிண்ட், 600 பாயிண்ட் அந்த மாதிரி ரேஞ்ச் வைக்கும். அதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா ஷார்ட் கவரிங்னால, அதாவது செல்லர்ஸோட லெவலில் தாண்டி நம்மளுக்கு போயிட்டு அப்படின்னா மார்க்கெட்டு அவங்க அந்த அந்த இடத்துல வந்து பொசிஷனை க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஆப்போசிட்டில் ப்ராஃபிட் பண்ணுறதுக்காக ஷார்ட் கவரிங்கில் பை பண்ணுவாங்க. அப்போ என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இன்னும் மார்க்கெட்டு நல்ல புஷ்அப் ஆகி இன்னும் ஒரு 300 பாயிண்ட் இதுலேருந்து மேலே போயிடும். சரியா? இப்போ நம்ம இந்த லெவலை வந்து மார்க் பண்ணிக்கலாம். நல்லா பார்த்துக்கோங்க, 24,578 அப்படின்ற லெவலை நம்ம இப்போ சார்ட்டில் மார்க் பண்ணலாம். மார்க் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்டாக அந்த லெவல்லேருந்து மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிருக்கு. ஏன் அப்படின்னா இந்த லெவல்லேருந்து அவங்களுக்கு மேலே போச்சு அப்படின்னா அவங்களுக்கு லாஸ் வர அதிகமாக ஆரம்பிச்சிடும். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, கீழே இந்த லெவல்லேருந்து புஷ் பண்ண தான் பார்ப்பாங்க. புஷ் பண்ணதுனால என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் அவங்களுக்கு எவ்வளோ கிடச்சிருக்காங்க அப்படின்றதையும் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா அவங்களுக்கு ப்ராஃபிட்டும் வரணும் இல்லையா? ஸோ இவ்வளோ தூரம் போய் இப்படி வந்து இறங்கிருச்சு, அதனால் அவங்களுக்கும் ப்ராஃபிட் வந்துருச்சு. அவங்களோட இடத்துலேருந்து அவங்க கீழேயும் தள்ளிட்டாங்க மார்க்கெட்டை. ஸோ இப்போ அவங்க எவ்வளோ ப்ராஃபிட், எத்தனை பாயிண்ட் அவங்களுக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா
இங்கே எவ்வளோ இருக்குது? 228. அதே 350ஓட
ஆவரேஜ் இங்கே வந்தாச்சு. இப்போ 190 ஆயிடுச்சு. சரிங்களா? இந்த ஆவரேஜ் எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம்.
176 ரூபா
இருக்குது, 176 ரூபா. சரிங்களா? இப்போ இதிலேருந்து நம்ம அதை மைனஸ் பண்ணோம்னா அவங்களுக்கு எத்தனை பாயிண்ட்டு கேப்சர் பண்ணியிருக்காங்க எண்ட் ஆஃப் the market அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். 228 176 மைனஸ் பண்ணோம்னா
52 பாயிண்ட்டு அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. சரியா? இந்த மாதிரி தான் நம்ம
இந்த ஆவரேஜை யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை லெவல் கண்டுபிடிக்கலாம். இதில் இன்னும் நிறையா இருக்குது, இன்னும் அட்வான்ஸ் லெவல்ஸ் இன்னும் இதில் அதிகமாக இருக்குது. நம்ம அதெல்லாம் வந்து இன்னும் வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். இருக்கிறோம் வாட்ஸ்அப் குரூப்பில், அதில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் வந்து கீழே அதோட லிங்க் கொடுக்குறேன்.